தொடக்கத்தில் இதை முன்னிலைப்படுத்துவதற்காக தோழர் தமிழர் நீதி கட்சி மாவட்ட தலைவர் கணேசன் அவர்களை உரையாற்ற வேண்டுகிறேன்.
ஹலோ. சாதியை மறப்போம், தமிழராக வாழுவோம். தமிழர் நீதி கட்சி நடத்தும் தமிழ்நாட்டின் நதிநீர் உரிமையை காப்போம், கச்சத்தீவை மீட்போம் தெருமுனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. 60 ஒரு தலைமுறையே நம்ம செண்பகவல்லி காணாமலே போச்சு. ஒரு தலைமுறை முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷம் தான் ஆச்சு. செண்பகவல்லி அணை வந்து வாசனூர்ல இருந்து ஒரு 14 கிலோமீட்டர் தூரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. அந்த அணையை உடஞ்சி கிட்டத்தட்ட காமராஜர் பீரியடில் கட்டினாங்க 37ல். அதை கட்டி முடிச்ச உடனே மறுபடியும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உடைய ஏற்பட்டு மறுபடியும் அந்த எம்ஜிஆர் அப்போது இருந்த நேரத்தில் மறுபடியும் 10,500 ரூபா,
10 லட்சம்.
10,50,000 நிதியை ஒதுக்கி கேரளா பாதி கவர்மெண்ட்டுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பாதிக்கும் நம்மளுடைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இது பண்ணார். நீர் வரத்து வந்து இது பண்ணது அப்போ உள்ள ஜமீன் ஆங்கிலேயர் காலத்தில் திருவாரூர் ஜமீனும் நம்ம சிவகிரி ஜமீனும் சேர்ந்து செண்பகவல்லி அணையை கூட்டமைப்பாக கட்டி அதை கொண்டு வந்து கிட்டத்தட்ட 35ல் இது பண்ணாங்க. கட்டி கொண்டு வந்து அது கால்வாய்கள் உடைச்சி அதை இப்போ காமராஜர் பொருளே அவர் இது பண்ண உடனே அவங்க இது பண்ண உடனே இது பண்ணிடுச்சு மறுபடியும். இப்போ கேரளா அரசு அது நமக்கு வந்து தர முடியாது, கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு இது பண்ணிடுறாங்க. அதனால் இப்போ கச்சத்தீவு வந்து நம்மளுடைய இது வந்து இருக்கிறதுனால நம்ம கச்சத்தீவையும் எழுதி கொடுத்து தார் வார்த்துட்டோம். அதுவும் நம்மளால மீட்க முடியலை. இது இப்படி சில பிரச்சனைகளுக்கு நம்ம இது பண்ணும்போது நீர் ஆதாரம் வந்து கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாவட்டத்தும் தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் இந்த செண்பகவல்லி அணையை கட்டி நீர்வரத்து கொண்டு வந்தால் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஏக்கருக்கு உள்ள நீர் வளங்களை வந்து காப்பாற்றலாம்.
ஆதாரங்கள் வந்து விவசாயத்துக்கும் நன்மைகள் இருக்கு, பயிர் வளங்கள் காப்போம். அதை நம்ம நெல் சாப்பிடுறதுக்கு விளைவிக்கிறது இருந்தா தண்ணி நீர் ஆதாரம் தேவை. இந்த நீர் வந்து பொதுமக்கள் விவசாயத்துக்கு கிடைச்சதுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு வீட்டுக்கு சாப்பிடுறதா இருந்தா ஒரு நபருக்கு 1 கிலோ அரிசி தேவைப்படுது. அந்த அரிசி தேவைக்கானது நமக்கு தண்ணீர் தேவை. தண்ணி வந்து இப்படி கிட்டத்தட்ட 4-5 மினிஸ்டர்கள் மாறிட்டாங்க எம்ஜிஆர் பிறவும். அவங்க இது நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. எடுக்காம இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்னு தெரியல. நம்ம மக்கள் வந்து சாவதான் வேண்டியது இருக்கு தண்ணிக்காண்டி. என்ன பண்ண, தண்ணி தண்ணி தண்ணின்னு தண்ணீர் ஒரு பாக்கியராஜ் படம் ஒன்று எடுத்தான். அதுல நம்ம எல்லாமே செத்து போய் செத்து தான் மீண்டு வந்தோம். அந்த நேரத்துல தண்ணிக்கு அலைஞ்சு நான் கூட ஒரு கிணத்துல போனேன், பயிருக்கே தண்ணி இல்ல, நீ என்ன குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து கேட்க அப்படின்னு என்னையும் அடிச்சு விரட்டினான் ஒரு நேரத்துல, கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி உள்ள ஒரு போகாத காலம் வந்தது நமக்கு. இப்போ அந்த நம்ம எம்ஜிஆர் வீட்டுல ஒரு சுகர் ஃபேக்டரி வாசனூர்ல கட்டினாங்க. அது கட்டி ஒரு 10-15 வருஷம் தான் ஓடி இருக்கு. அதையும் அடைச்சு போட்டு வம்பாக்கிட்டாங்க விவசாயிகளை பூராத்தையும். அவங்க விவசாயத்துல கரும்புக்கு துட்டு கொடுக்க மாட்டாங்க வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை. அவன் பாதி துட்டு திருட்டான், பாதி ரூபா கொடுக்காமலே இருக்கான். அவன் விவசாயி வந்து இப்ப அவன் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே. விவசாயம் பார்க்க இப்போ என்னன்னா விவசாயம் தண்ணி இல்லை கரும்புக்கு. அவன் கிணத்து தண்ணி வச்சு மோட்டர் போட்டு கிணறு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கான். அதை இப்போ என்ன செய்தாங்கன்னா அவங்க மண்டலமா ஆக்கி கேரளாவுக்கு கொல்லத்துக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்க சொந்த தொழிலா பார்க்காங்க. இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு இது விவசாயிகள். அதே போல நதிநீர் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அதே போல நதிநீர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இன்னைக்கு கேரளா அரசு அது வன்மையாக கண்டிக்கிறோம். நம்ம தமிழர் நீதி கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க வந்து இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சருக்கு இது ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தமிழர் நீதி கட்சியிலிருந்து நம்ம கேரளா முதல்வர்கிட்ட பேசி அந்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்ம தமிழர் நீதி கட்சியின் சார்பாக நம்ம விவசாயத்துக்கு தேவையான அனைத்து செயல்பாடுகளையும் நாங்கள் தமிழர் நீதி கட்சியிலிருந்து நாங்கள் செய்ய எது கடமைப்பட்டிருக்கோம். அதே போல மக்கள் வந்து திரண்டு நீங்க வந்து ஒரு போராட்டம் வந்து நடத்தினா தான் இந்த கட்சி செண்பகவல்லி அணையை கெட்டதுக்கு நமக்கு தோது இருக்கும். கிட்டத்தட்ட நாங்க இதை நீங்க செய்யலைன்னா நாங்களே இளைஞர்களை கூட்டு தமிழர் நீதி கட்சியிலிருந்து 5 மாவட்டத்துல 5 லட்சம் பேரை கூட்டி போய் நாங்களே அணை கட்ட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிறாதீங்க. வசூல் பண்ணியாவது நாங்க கட்டுவோம். நாங்க சங்கரன்கோயில ஒரு மீட்டிங் போட்டோம். அவர் பேர் என்ன பேரு? ஏவிகே ஐயாத்துரை பாண்டியன் சொன்னாரு. ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது அப்போ இருந்த ஒரு சொன்னாரு, சங்கரன்கோயில் மீட்டிங்ல போடும்போது முதலமைச்சர் அனுமதி கொடுத்தா நானே என்னுடைய செலவுல ஐயாத்துரை பாண்டியன் கெட்டுதான் சொன்னாரு. அதுக்கு நாங்க ஒத்துழைச்சோம். ஆனா மக்கள் வந்து அனுமதி கொடுக்கல. முதலமைச்சர் இப்ப அனுமதி கொடுத்து நாங்களே திரட்டி அணையை கட்டுறதுக்கு ரெடியா இருக்கோம். எங்க தலைவரை கூட்டி போய் மண்ணை சுமந்து ஆளுக்கு ஒவ்வொரு மூட்டையை சுமந்து நாங்க கொண்டு போறோம். 5 லட்சம் பேரு மூட்டையை கட்டுறதுக்கு நாங்க ரெடி. ஆனா அனுமதி கொடுக்குமா கவர்மெண்ட்? நாங்க இதே மாதிரி கலெக்டருக்கு மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர், தலைவரும் போனோம். இதே கேரளால உள்ள கலெக்டர் தான் இருக்காரு. குழுல போனதுக்கு அனுமதி கிடையாதுங்காரு, எங்களுக்கே தெரியாது. அது முதல்ல 2 முதலமைச்சருடைய பிரச்சனை அப்படிங்காங்க. அது எப்படி இவர் கலெக்டருக்கு அதிகாரம் இல்லையா? அது ஒரு குழுவை அமைச்சு 4 டிபார்ட்மெண்ட் போட்டு பார்க்க சொல்ல வேண்டியதானே. அதுக்குதான் எம்எல்ஏ எம்பி இருக்காங்க, அவங்க பரிந்துரை செய்யணும். அவங்க முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லுவாங்களா? கலெக்டர் மீட்டிங் போடுறாங்க, கலெக்டர் மீட்டிங்ல போய் சொல்ல வேண்டியதானே. அந்த பரிந்துரை போய் மக்கள் வந்து செம்பவழியில தனியா அணை கட்டதுக்கு இது பண்ணுவாங்க, தமிழர் நீதி கட்சியில இருந்து வலியுறுத்துறாங்கன்னு சொல்லி இது பண்ணணும். ஆனா செய்ய மாட்டேங்காங்க. கலெக்டரே முடியாதுங்க, எனக்கே அந்த தகுதி இல்லை அப்படிங்காங்க. அவருக்கு அதிகாரத்தை பொறுத்து அவர் செய்யலாம். இன்னைக்கு கேரளா கவர்மெண்ட் நம்ம வனத்துறை வந்து நம்ம ஏரியால வந்து குடிசை போட்டு உட்காந்துட்டு இருக்கான். நம்ம ஆளுங்களை உள்ள போட விட மாட்டான். பாசனம் நம்ம வனத்துறைக்குள்ளே போட விட மாட்டான். டிஜிட்டல் இந்தியான்னு போட்டு அவன் மேப் போட்டு எடுக்கான். நம்ம எல்லையா பூராத்தையும் கடந்து கொண்டு போறான். கேரளாக்காரன் அவன் ஒரு டிஜிட்டல் கேமரான்னு போட்டு சர்வே பண்ணுதான். அங்க கர்நாடகா நம்ம தண்ணி கொடுக்க மாட்டாங்க, இங்க ஆந்திராவும் தண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்ம பிச்சைக்கார பேரை ஆக்கி விவசாய பூராத்தையும் கொள்ளுதான். தண்ணீரை ஏன் இல்லை? மழை பெஞ்சா தண்ணியை அவுத்து விடுது, தண்ணியை திறந்து விட்டுறாங்க கணக்கட்டுல. ஆனா மழை பெய்யலன்னா அடைச்சிடலாம். ஏன் அடைச்ச மணிக்கு மழை பெஞ்சோன்னா கர்நாடகா அரசு அடைச்சி வச்சிட வேண்டியதுதானே? அது ஏன் திறந்து விடுதான் பையாத்துக்கு காவேரிக்கும்? அதை அடைச்சுனா அவன் செத்து போவோம்ல, நதியை உடஞ்சி. இது முதலமைச்சர் அவர்களை வந்து கவனத்துக்கு கொண்டு வர நதி நீர் பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரு 5-6 மாவட்டத்துக்கு வந்து நதி விவசாயிகள் வந்து பாடுபடுறதுக்கு தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால நதி நீரை வந்து கொஞ்சம் முதலமைச்சர் கர்நாடகா முதலமைச்சரோட பேசி அதை அணை கட்டுறதுக்கு இங்க வழிவகுக்கணும். மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் நதி தமிழர் நீதி கட்சியிலிருந்து மாவட்ட தலைவர் கேட்டுக்கொள்கிறேன். அது போக நம்ம வந்து கருப்பாநதி அணையில வந்து தண்ணி பூரா வருது, ஒரு ஓடையும் கிடையாது, ஒரு வாய்க்காலும் கிடையாது. எல்லா கால்வாயும் செடி முளைச்சுதான் கிடக்கு, குப்பையும் குளமா கிடக்கு. இதுல வேற அது கரையை கட்டணும். கரையை கட்டி வாய்க்கால் பண்ணி கட்டி கொண்டு வந்தா அந்தந்த குளத்துக்கு வந்து தண்ணி போயிட்டு இருக்கும். அதை நம்ம கவர்மெண்டே எதுவும் எடுத்து பார்க்க மாட்டேங்குது. எல்லாம் அப்படியே அப்படியே போட்டு ரூபாய ஒதுக்குறாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னு தெரியல.
அது எந்த ரூபா எங்க போகுது என்ன செய்யுதுன்னு தெரியல நமக்கு. பஞ்சாயத்துக்கும் ஒதுக்குறாங்க, எல்லாம் மனதும் பண்ணாங்க. இது கேரளா கவர்மெண்ட்ல இருந்து நம்ம கழிவு பொருட்களை, மருத்துவ கழிவு பொருட்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 டன் வரைக்கும் ஒரு குழியை போட்டு மூடுற மாதிரி மூடிட்டாங்க. ஒரு கால்வாய் ஒரு இதுல ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் வந்து தான் அந்த போட்டோ எடுத்து படாத பாடுபட்டு அவர் அந்த இதை அள்ளி கவர்மெண்ட்டுக்கு கலெக்டருக்கு வந்து எல்லாம் ஒரு 25-30 வண்டியில அள்ளி கொண்டு போனாங்க. இதே இதை தென்காசி மாவட்டத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு சாதாரண டிரைவர் தான், வண்டியில ஓடிக்கிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கேன், வந்துகிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலையுமே இங்கிருந்து பார்டர்ல இருந்து கடையநல்லூர், சொக்கம்பட்டி, புளியங்குடி, சங்கரன்கோயில் ரோட்ல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல 2-3 மூட்டையை போட்டு போட்டு அப்பம் பாப்பம் போயிருந்தாங்க. சொக்கம்பட்டிலேயே மூட்டை மூட்டையா கிடக்கு. அது ரோட்ல மெயின் ரோட்ல அது என்ன மூட்டையா கிடக்குன்னு தெரியல. ரூபா கட்டி போட்டு போறாங்களா இல்ல எந்த கஞ்சா போட்டு கொண்டு போறாங்களான்னு தெரியல. அதே மாதிரி இங்க சுந்தரபாண்டியம் விளக்குக்குள்ள அந்த கிராமத்துக்குள்ளேயே மூட்டை மூட்டையாக போட்டு போயிருந்தாங்க. கழிவு பொருள் தான் அதிகமா வருது. அதை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து கண்காணிக்க வேண்டும். அதே மாதிரி அந்த பஞ்சாயத்து நகராட்சி உடனடியாக அதை கவனிச்சு அவங்களுக்கு பயன்படணும். வரக்கூடிய வண்டியை சீஸ் பண்ணுங்க. காவல்துறை ஒரு அதிகாரிகளுக்கு நான் ஒரு வேண்டுகோள். குப்பையில அள்ளி அங்கிருந்து கழிவு பொருட்கள், மருத்துவ கழிவு எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை உடனே நடவடிக்கை எடுத்து மாவட்ட நிர்வாகம், கலெக்டர் ஆபீஸ், கலெக்டரும் உடனடி நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டா நாங்கள் ஒரு தர்ணா போராட்டம் பண்ணதுக்கு வாய்ப்பு கொடுத்துடாதீங்க. தமிழர் நீதி கட்சியிலிருந்து எங்க தலைவரே சொல்லியிருக்காரு, அங்கங்க மீட்டிங் போடுங்க, வைங்க, பொதுமக்களுக்கு என்னென்ன சரி என்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சு கொடுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன் அப்படிங்காரு. ஆனா விவசாயத்துக்கு வந்து அவர் பாடுபடுறாரு. விவசாய சங்க தலைவர் விவசாயங்களை தொழில விவசாய என்ன வேணும்னாலும் தமிழர் நீதி கட்சிக்காரங்களை நாடலாம். உங்களுக்கு தேவையான எல்லா சலுகைகளையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், உங்களுக்கு பின்னாடி நிற்கும். எந்த இதுக்குனாலும் நீதி வேணும் நமக்கு. பாடுபட்ட ஓடுனா தான் நம்ம உழைக்க முடியும். அதே போலதான் நம்ம போராட்டம் பண்ணா தான் நமக்கு நியாயம் நீதி கிடைக்கும். நம்ம இதை வந்து விவசாயிகள் வந்து நம்ம உடனடியாக ஒரு சங்கத்தை கூட்டணும். தென்காசி மாவட்டத்தில் நதிநீர் பெயர்ல வந்து பாதுகாக்க விவசாயிகளும் கூடி நதி காப்போம். அதே போல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் கலெக்டரை பார்ப்போம், எஸ்பி ஆஃபீஸ்லையும் போவோம், எல்லாம் நம்ம கோரிக்கைகளை வைப்போம். எங்கெங்க பிரச்சனை இருக்குல்ல அந்த கோரிக்கைகளை, நதிநீர் பிரச்சனைகள் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தமிழர் நீதி கட்சி வந்து உங்களுக்கு மக்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம்.
யார் வேணாலும் பார்க்கலாம், தலைவரை பார்க்கலாம். மண்டல செயலாளர் இருக்காரு, மாவட்ட தலைவர் இருக்காரு, செயலாளர் இருக்காரு. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையாலும் நாங்க செஞ்சு கொடுக்கோம். எங்க தலைவர் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு, நீங்க என்ன செய்யுங்க சப்போர்ட் பண்ணுதான் அப்படின்றாரு. அதே போல அவங்களுக்கு விவசாயத்துக்கு எல்லா மக்களும் ஒற்றுமையா இருந்து நதிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று நம்ம தோழர் தமிழர் நீதி கட்சி சார்பாக நான் வேண்டுகொள்கிறேன். இந்த பேச எனக்கு கொடுத்த தோழர் தலைமை ஞானராஜ் அவர்களுக்கு நன்றிகளை கூறி வருகிறேன். காவல்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி வணக்கம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்ட செயலாளர்.